தடம், தடையற தாக்க, மீகாமன் போன்ற வெற்றி படங்களை இயக்கியவர் magizh thirumeni. அவர் முதன்முறையாக நடிகர் ajith kumaruடன் கூட்டணி அமைத்திருக்கும் படம் தான் vidaamuyarchi. இந்த படத்தை லைகா நிறுவனம் பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரித்துள்ளது. vidaamuyarchi படத்தில் நடிகர் ajithுக்கு ஜோடியாக trisha நடித்திருக்கிறார். மேலும் வில்லனாக ஆரவ் மற்றும் arjun மிரட்டி இருக்கின்றனர். vidaamuyarchi திரைப்படத்தின் ஒளிப்பதிவு பணிகளை நிரோஷா மற்றும் ஓம் பிரகாஷ் மேற்கொண்டுள்ளனர். மேலும் இந்த படத்திற்கு anirudh இசையமைத்திருக்கிறார். இந்த படம் ஹாலிவுட்டின் பிரேக் டவுன் படத்தின் ரீமேக் ஆகும். இந்த படம் இன்று உலகமெங்கும் ரிலீஸ் ஆகியுள்ளது. தமிழகத்தில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் இந்த படத்தை ரிலீஸ் செய்திருக்கிறது. தலை சிறந்த சஸ்பென்ஸ் திரைப்படமாக vidaamuyarchi உள்ளது. திறம்பட உருவாக்கப்பட்டுள்ள திரைக்கதை ஒரு சிறந்த சர்வைவல் த்ரில்லர் படத்தை கொடுத்துள்ளது. ஒவ்வொரு காட்சியும் பதற்றத்தை அதிகரிக்கிறது. vidaamuyarchi ஸ்டைலிஷ் திரைக்கதையுடன் கூடிய ஒரு வித்தியாசமான முயற்சி. ajith போன்ற மாஸ் ஹீரோவுக்கு ஒரு பில்டப் காட்சிகள் கூட இல்லாவிட்டாலும் படம் விறுவிறுப்பாகவும் பொழுதுபோக்குடனும் நகர்கிறது. இது வழக்கமான மசாலா மாஸ் படம் கிடையாது. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என பதிவிட்டிருக்கின்றனர். vidaamuyarchi நல்ல படம், ஆனால் ajithிடம் இருந்து இன்னும் எதிர்பார்த்தேன். பிரேக் டவுன் படத்தின் ரீமேக் தான், ஆனால் அதில் ajith த்ரிஷாவின் கதை சேர்க்கப்பட்டுள்ளது. சிம்பிளான திரைக்கதை, அனைத்து நடிகர்களும் சூப்பராக நடித்திருக்கிறார்கள். சண்டை காட்சிகள் அருமையாக உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.